அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருக பக்தர்களுக்கு ரொம்பவே ஆவலாக காத்து கொண்டிருந்த ஒரு 6 நாட்கள் அமைந்திருக்கு. இந்த 6 நாட்களும் நீங்க முருகனிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாரு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக சொந்த வீடு கட்டுவதற்குன்னு பல வேண்டுதல்கள் நிறைவேற நீங்க தவறாம இந்த 6 நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டாலே போதுங்க, உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறனே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா விரதம் தொடங்கி இருக்கனால முதல் நாள நீங்க எந்த மாதிரி வேண்டுதல் வைக்கணும், எப்படி நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில வழிபாடுகளை மேற்கொள்ளணும், நீங்க முதல் நாள் என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கந்த சஷ்டி விழா பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாட்களை ரொம்பவே சிறப்பான நாளுங்க. ஏன்னா இந்த நாளில் தான் முருகனுக்கு வேண்டி விரதம் இருந்தா எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறணும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த விரதத்தை ஐப்பசி மாதத்துல தீபாவளி வழி முடிந்த பிறகு வரக்கூடிய தொடர்ச்சியாக அமைந்த 6 நாட்களை தான் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இந்த 6 நாட்களும் விரதம் இருப்பது அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லைங்க. பல இடையூறுகள் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்னு பல வருங்க. இதையும் தாண்டி நீங்கள் கடுமையாக விரதம் இருந்தீங்கன்னா முருகனுடைய அருளால உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. திருச்செந்தூர் முருகனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விரத நாள் தாங்க இந்த கந்தசஷ்டி விரதம்னு சொல்லலாம். இந்த கந்தசஷ்டி தொடர்ச்சியாக 6 நாட்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. தங்களா இயலும் பட்சத்துல முறையாக நீங்க விரதத்தை மேற்கொண்டு 6 நாட்களும் தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். அது முடியலாம் பார்த்தீங்கன்னா நீங்க முருகப்பெருமானுக்காக முதல் நாள் விரதம் இருங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா உடல்நிலை சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க உங்களால முடியலனா கூட பரவாயில்ல, எளிமையான வழிபாட்டு முறையினை நீங்க முருகப்பெருமானுக்காக பின்பற்றி உங்களுடைய வேண்டுதலை வைத்தாலே அந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி முதல் நாள்ல நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உகந்த அதி அற்புதமான ஒரு நாள் தான் இந்த கந்த சஷ்டி திருநாள்னே சொல்லலாம். தொடர்ச்சியாக அமைந்த இந்த 6 நாட்களை மேற்கொள்ளக்கூடிய இந்த விரத நாட்களை முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு முழு மனதோடு நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு தான் முருகப்பெருமான் அருளால வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகுன்னு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை அவங்கள விட்டு விலகி விடுன்னே சொல்லலாங்க. இது பலரும் பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு உண்மைங்க. நீங்களும் தவறாம இந்த முருகனுக்காக 6 நாட்கள் விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக வைத்தாலும் நிச்சயம் அந்த முருகனின் அருளால நிறைவேறுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தான் மேற்கொள்வாங்க. குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லைங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் மனதார 6 நாட்களும் நீங்கள் வழிபாடு செய்தாலே அந்த முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்தினுடைய முதல் நாள் அக்டோபர் மாதத்தில் 22ஆம் தேதி புதன்கிழமையில தொடங்கியிருக்கு. இந்த நாளை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு நீங்கள் முன்பாகவே சிலைக்கோ இல்லைன்னா படத்திற்கு முன்பாக இல்லைன்னா வேல் வச்சுருந்தீங்கன்னா சக்கோண கோலம் போட்டுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சரவணபவ என்ற முருகப்பெருமானுடைய மந்திரத்தை எழுதி வச்சுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலை வேல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதற்கு பால் அபிஷேகம் செய்து வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்திடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சக்கோண கோலத்தில் சா எனக்கூடிய எழுத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்குனை நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும் போது. பிறகு நெய்வேத்தியமாக கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள் இல்லைன்னா சர்க்கரை பொங்கலை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்தி நீங்கள் ஓம் நமோ சரவண பவாய என்னும் மந்திரத்தை 11 முறை இல்லை 111 முறை சொல்லி முருகப்பெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்திட வேண்டும். பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை 22ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரும். அப்படி உங்களால் முடியலைன்னா பட்சத்தில் காலை 6லிருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா காலை 9:15 நிமிடத்திலிருந்து 10:15 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் செய்யலாம். அதுவும் முடியல மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5:30 மணியிலிருந்து 7:30 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு நாள் வழிபாட்டு செய்தாலே உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்யும் போது பார்த்தீங்கன்னா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். இந்த நாளில் நீங்கள் வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளை பெற்று முடியுங்க. முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களை இருந்து வழிபாடு செய்தால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இந்த 6 நாட்களை நீங்கள் வழிபடக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஒன்றே மட்டும் மனதில் நிறுத்தி கொண்டு முருகப்பெருமானிடம் தொடர்ந்து 6 நாட்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. நீங்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை நீங்கள் தண்ணீர் மட்டும் அருந்தி கூட விரதம் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு பொழுது விரதம் இருக்கலாங்க.
இல்லை இரு பொழுதும் கூட விரதம் இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உடல்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியாதவங்க காய் பழங்களை சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். இல்லைன்னா பால் அருந்தி கூட நீங்கள் விரதம் இருக்கலாங்க. கடுமையான விரதம் பார்த்தீங்கன்னா அது மிளகு விரதம் தான். இந்த மிளகு விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு மட்டும் வாயில போட்டுக்கிட்டு தண்ணீர் அருந்தி கொண்டு விரதம் இருப்பது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 6 நாட்களுக்கு 6 மிளகுன்னு கணக்கில் வைத்துக்கொண்டு விரதம் இருப்பதுங்க. நீங்கள் முழு மனதோடு விரதம் இருந்தால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாருங்க. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா உகந்த இந்த கந்தசஷ்டி விரதம் தொடங்கியிருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய இந்த 6 நாட்களும் முருகனை மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா முருகனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடுங்க. நீங்க கேட்ட வரம் தரக்கூடிய எளிய அபிஷேக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு எந்த பொருள் கொண்டு அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கந்தசஷ்டி விரதம் துவங்கக்கூடிய நாளையே முருகனுக்கு செய்ய வேண்டிய அபிஷேகம் பற்றி தான் தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக நீங்க கந்தசஷ்டி விரதம் துவங்கிய நாளே முருகனுக்கு நீங்க பாலும் தயிர் தேன் சந்தனம் பன்னீர் கொண்டு பல பொருட்களை அபிஷேகம் செய்வது பழக்கமாக இருக்குது. ஆனா இந்த கந்தசஷ்டி விரதம் துவங்கக்கூடிய புனிதமான நாளை நீங்க இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடுவது அதீத விசேஷமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. இந்த இளநீர் அபிஷேகம் பார்த்தீங்கன்னா முருகனுடைய சினம் தணிந்து சாந்தமான அருளை பொழிய செய்யணும் சொல்லுவாங்க. இளநீர் தூய்மையான சின்னமாகவும் இருக்குதுங்க. அதை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்க மனதுல மாசு நீங்கி புத்துணர்ச்சி உங்களுக்கு உண்டாகும், உடல் ஆரோக்கியமும் உண்டாக்குங்க. இளநீர் அபிஷேகம் செய்து மனமுருகி நீங்க வேண்டிக் கொண்டீங்கன்னா முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல், அதாவது உங்களுடைய வேண்டுதலாக பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, நல்ல வேலை வாய்ப்புன்னு எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பாருங்க. இந்த நாளாக பார்த்தீங்கன்னா மிகுந்த வறுமையில இருக்கக்கூடியவங்களுக்கு இளநீர் வாங்கி தருவது பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல்விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. முருகனை நம்பியோருக்கு அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம். இளநீர் பார்த்தீங்கன்னா கடினமான ஓடு உள்ளே தான் இருக்கும். அமிர்தத்தை காப்பது போல தாங்க முருகனும் நம்மை காத்து திடமான அரணாக நம்மைக்கு தேவையான விஷயங்களை தகுந்த நேரத்துல செய்து தருவாருங்க. விரதத்துல முதல் நாளே பார்த்தீங்கன்னா அதிகாலை எழுந்து நீராடிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகனுடைய படத்தை எடுத்து சுத்தம் செய்து வச்சிடுங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா சந்தன குங்குமம் இட்டுடுங்க. முருகனுடைய படத்திற்கு இல்லைன்னா விக்கிரகத்திற்கு நீங்க பூக்கள் சூட்டி நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய இளநீரை எடுத்துக்கொண்டு உங்க கைகளால் முருகனின் திருவுருவத்திற்கோ இல்லைன்னா வேலுக்கோ மெல்ல மெல்ல அபிஷேகம் செய்திடுங்க. அபிஷேகம் செய்யும் போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரமாக பார்த்தீங்கன்னா ஓம் சரவணப ஓ முருகா எனும் மந்திரத்தை நீங்க மனதார உச்சரித்து கொண்டே அபிஷேகம் செய்திடுங்க.
அபிஷேகம் முடிந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா தீப தூபங்களை காட்டி கந்தசஷ்டி கவசம் இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த முருகனின் துதிகளை பாடி எளிய முறையில் நெய்வேத்தியம் செய்து பால் பொங்கல், சர்க்கரை பொங்கல் எதுவாக வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் படைத்திடுங்க. இந்த 6 நாட்களும் விரத நியமங்களை கடைபிடித்து இந்த அளவு பார்த்தீங்கன்னா முருகனின் மந்திரங்களை மனதார ஜபித்து கொண்டு இருந்தீங்கன்னா முருகனுடைய பரிபூரண அருளை பெற்று நீங்கள் கேட்ட வர அனைத்தும் நிச்சயம் நீங்கள் பெறலாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் முருக பக்தராக இருந்தீங்கன்னா மறக்காம ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.